Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குட்டி பொட்டேட்டோ ஆஷிஷ்க்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ எல்லாரும் வாழ்த்துங்க. தாத்தா, பாட்டி, சித்தப்பா 3 பேர் கூட ஜம்முன்னு உட்காந்துட்டு வராரு. எங்கள் மாமா வந்து கார் ஓட்டிட்டு இருக்காரு.
வண்டி வழக்கம் போல நான் தான் வண்டி ஓட்டுறேன்.
ஆமாம், ஸோ அப்படியே நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சுக்கு போய்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, நானும் என் அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சாரீ, மேட்சிங் ப்ளவுஸ் ஒரே மாதிரியே. ஸோ எல்லாரும்
எல்லாரும் குட்டி பொட்டேட்டோக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ணுங்க, எல்லாரும் வாழ்த்துங்க.
ஆமாம் மக்களே, நீங்கள் எல்லாரும் வந்து என் குழந்தைய வாழ்த்தணும், ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கள் அவனுக்கு. ஸோ வந்துட்டு இப்போ நாங்கள் சர்ச்சுக்கு போகிறது அண்ட் இன்னைக்கு கேக் வெட்டுறது, சாப்பிட்றது எல்லாமே நாங்கள் இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். Thank you so much. இன்னும் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
சரி, எல்லாரும் ஆஷிஷ்க்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. Happy birthday Ashish குட்டி.
Happy birthday. Okay, அடுத்து சர்ச்சுக்கு போகிற வீடியோ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஆன் the வே அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ வந்துட்டு சர்ச்சுக்கு போயிட்டு உங்களுக்கு அங்கேருந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். அப்படியே டிராஃபிக்கில் அப்படியே நாங்களும் அப்படியே இடம் கிடைக்கிற இடத்துல பூந்து அப்படியே சேர்ந்து வந்தாச்சுங்க. இதோ போய்கிட்டே இருக்கோம். ஸோ தொடர்ந்து எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. தமிழ் குயின் பிளாக்ஸ்க்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. கைஸ், இப்போ நாங்கள் சர்ச்சுக்குள்ள வந்தாச்சுங்க. குன்னூர்ல இருக்கிற என்ன சர்ச்சுப்பா?
ரொம்ப பழமை வாய்ந்தது.
பழமை வாய்ந்த ஒரு சர்ச்சுங்க இது. இந்த சர்ச்சிலேருந்து குன்னூர் நல்லா கிளியரா தெரியும். யாரெல்லாம் குன்னூர் வரீங்களோ அங்கே வரவங்க கண்டிப்பாக இந்த சர்ச்சை வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. சர்ச் பாருங்க, வாவ், சூப்பரா இருக்குல்ல? யாருக்கெல்லாம் வந்து குன்னூர் ஊட்டியில இருக்கிறவங்களுக்கு இந்த சர்ச் தெரியுமோ கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கார் பார்க்கிங் பண்றதுக்காக உள்ள வந்துகிட்டு இருக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சர்ச்சுக்கு வந்துட்டோம். இந்த சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க,
ரொம்ப ஃபேமஸான ஒரு சர்ச்சுங்க.
இதோ இதுதான் அந்த சர்ச், பார்த்துருப்பீங்க. இதோ எங்கள் அப்பா அம்மா. இதோ ஆஷிஷ் பர்த்டேக்காக நாங்கள் எல்லாம் சர்ச்சுக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு உள்ளே போக போகிறோம். இது ஆஷிஷோட சித்தப்பா. Hi, hello.
Hi, hello. இப்போ நாங்கள் வந்துட்டு சர்ச்சுக்கு வந்தாச்சு. இப்போ உள்ளே போய் ப்ரேயர் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே அவுட் சைட் மட்டும் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி காட்டுவார் பாருங்க.
கைஸ், இங்கே பாருங்கள், இதுதான் குன்னூர். எங்கள் அம்மாவும் தமிழும் கிளம்பிட்டாங்க. அம்மா, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு கேக் வெட்ட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே இருக்காங்க. எல்லாரையும் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, எல்லாம் உள்ளே போகலாம். எல்லாரும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய். பிரியா ஒளிஞ்சு நின்றுகிட்டு இருக்கா.
என்னது?
தேவாஷிஷ்க்கு பர்த்டே. ஸோ வந்து இங்க ஒரு கேங் நிற்கிது பாருங்க. எங்கடி அவ குரு எங்கடி? ஒளிஞ்சுக்கிட்டியாடி நீ?
திடீர்னு ஃபேமஸ் ஆயிட்டோம்னா நாங்க
இவங்க தான் அதை சொன்னது, பார்த்துக்கோங்க.
நான் பர்த்டே பேசாம இப்படி திருப்பி வச்சிருக்கியா? இங்க தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு. அப்படியா? ரெடியா? பரவாயில்ல, வெட்டுவா ஆஷிஷ், வெட்டினா வெட்டலாம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Ashish. Happy birthday to you.
God bless you, dear.
எல்லாம் ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க.
Happy.